ஹை ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் E P F O தரப்புலேருந்து ஒரு எம்ப்ளாயி தனக்கு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா தன்னுடைய PF அக்கௌண்ட்லேருந்து எவ்வளவு பணம் எடுக்க முடியும் அப்படின்றதுக்கு புதுசாக சில கட்டுப்பாடுகளை கொண்டாந்துருக்காங்க. அது என்ன கட்டுப்பாடு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பேச போகிறோம். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் கடைசி வரலும் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு எம்ப்ளாயி தனக்கோ தன்னுடைய குடும்பத்தில் உள்ள மற்றவங்களுக்கோ யாராவது ஒருத்தருக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுது, கையில் காசு இல்லை, தன்னுடைய PF கணக்குலேருந்து தான் அவர் பணத்தை எடுத்து இதுக்கு செலவு பண்ணி ஆகணும். இப்போ இந்த சுச்சுவேஷனில் அந்த அக்கௌண்ட்லேருந்து அவர் எவ்வளோ பணம் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்காரோ அதில் எழுபத்தஞ்சு சதவீதத்தை அவர் எடுத்துக்கலாம். இதை ஒரே தவணையாகவும் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லை அந்த நிதி ஆண்டில் மூணு தவணையாக பிரித்து எடுக்கிறதா இருந்தாலும் அவர் எடுத்துக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு சதவீத பணத்தை அவர் எடுக்க முடியாது. அது முழுக்க முழுக்க அவருடைய ஓய்வு காலத்துக்காக ஒதுக்கப்படும். பேலன்ஸ் இருபத்தஞ்சு சதவீத அமௌண்ட்டை அவர் எப்போ எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். தனக்கு ஒரு நிரந்தர ஊனம் ஏற்பட்டுச்சுன்னா அப்போ இந்த பணத்தை எடுத்துக்கலாம். வேலையை விட்டு நின்றுட்டாரு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கையில் வருமானம் கிடையாது, வேற வேலைக்கும் போகலை அப்படின்னா அப்போ இந்த பணத்தை எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அதே கம்பெனிலேயோ அல்லது வேற ஒரு கம்பெனிலேயோ எப்படியோ ஒன்று மொத்தத்தில் ஒரு வருஷம் அவர் முழுசாக வேலை பார்த்துருக்கணும். அப்படி பார்த்துருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா அவர் PF கணக்குல இருந்து பணத்தை எடுக்க முடியும். இதுதான் E P F O தரப்புல இருந்து சமீபத்தில் வந்த புதிய உத்தரவு. ஒரு எம்ப்ளாயி தன்னுடைய குழந்தையோட மேற்படிப்புக்காக பணம் தேவைப்படுது, இதுக்காக தன்னுடைய PF கணக்குல இருந்து எழுபத்தஞ்சு சதவீத அமௌண்ட்டை அவர் எடுத்துக்கலாம். இது ஒரே தவணையாக எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தன்னுடைய மொத்த சர்வீஸ் பீரியட்ல பத்து தவணையாக இந்த தேவைக்காக அவர் பிரித்து எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கும் அவர் ஒரு வருஷம் முழுசாக சர்வீஸ் முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த பணத்தை அவர் எடுக்க முடியும். இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ளாயி ஏழு வருஷம் முழுசாக சர்வீஸை முடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த தேவைக்காக அவர் பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போ ஒரு வருஷம் அவர் முழுசாக வேலை பார்த்துருந்தாலே இந்த தேவைக்காக அவர் பணம் எடுக்கலாம். அதே மாதிரி இந்த தேவைக்காக அவர் பணம் எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அவருடைய மொத்த சர்வீஸ் பீரியடில் மூணு தடவை மட்டும்தான் பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போ இதை பத்து வாட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அந்த குழந்தை டென்த்துக்கு மேலே ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது தான் இந்த தேவைக்காக நீங்கள் பணத்தை எடுக்க முடியும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். ஒரு எம்ப்ளாயி தன்னுடைய மகளோட திருமணத்துக்காக தன்னுடைய PF கணக்குல இருந்து எழுபத்தஞ்சு சதவீத தொகையை தாராளமாக எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயியோட கான்ட்ரிபியூஷன்ல இருந்து மட்டும்தான் பணத்தை எடுக்க முடியும். எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷனில் தொடவே முடியாது. ஆனால் இப்போ இதை மாற்றிட்டாங்க. எம்ப்ளாயி, எம்ப்ளாயர் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் இது எல்லாம் சேர்ந்து அவருடைய PF கணக்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ அதில் எழுபத்தஞ்சு சதவீத அமௌண்ட்டை அவர் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுக்கும் அவர் ஒரு வருஷம் முழுசாக வேலை பார்த்துருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதை எடுக்க முடியும். இந்த அமௌண்ட்டை தன்னுடைய மொத்த சர்வீஸ் பீரியடில் அதிகபட்சமாக அஞ்சு தவணையாக அவர் பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு PF கணக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த நபர் புதுசாக ஒரு வீடு கட்டுறாரு, அல்லது ஏற்கனவே வாங்கின வீட்டை இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுறாரு, இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு நிலம் வாங்குறாரு. இந்த மாதிரி அவர் வாங்குறதா இருந்தால் அதுக்கு தன்னுடைய PF கணக்குல இருந்து எழுபத்தஞ்சு சதவீத அமௌண்ட்டை தாராளமாக அவர் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் சர்வீஸ் முடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த பணத்தை எடுக்க முடியும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு வருஷம் சர்வீஸ் பார்த்துருந்தாலே இந்த பணத்தை அவர் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் இதை ஒரே தவணையாக எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தன்னுடைய மொத்த சர்வீஸ் பீரியடில் அஞ்சு தவணையாக பிரித்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கூடுதலாக இன்னொரு தகவல், இப்போ நீங்கள் லோன் போட்டு புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்கியிருந்தாலும் சரி, அதுக்கான இஎம்ஐயை நேரடியாக உங்களுடைய EPF கணக்கில் இருந்து நீங்கள் தாராளமாக செலுத்தலாம். அதுக்கான வசதியை EPFO தரப்புல இருந்து இப்போ புதுசாக கொண்டாந்துட்டாங்க. எதிர்பாராத விதமாக நீங்கள் வேலையை இழந்துட்டாலோ, அல்லது இயற்கை பேரிடர்னால உங்கள் சொத்துக்களுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டுச்சுனாலோ, அல்லது பதினஞ்சு நாள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய அந்த கம்பெனியை இழுத்து மூடிட்டாலோ, இல்லை உங்கள் கம்பெனி ரெண்டு மாதமாக சம்பளமே தரல அப்படின்னாலோ, இல்லை கொரோனா மாதிரி ஒரு பெருந்தொற்று காலங்களில் உங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னாலோ, உங்கள் PF கணக்குல இருந்து எழுபத்தஞ்சு சதவீத அமௌண்ட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு வருஷம் நீங்கள் சர்வீஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஏன்னா இது ஒரு அவசர தேவை, அதனால இதுக்கு அந்த கட்டுப்பாடு கிடையாது. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உங்கள் கம்பெனியினுடைய ஒப்புதல் வேணும். ஒப்புதல் இருந்தால் தான் நீங்கள் பிஎஃப்ல இருந்து பணத்தை எடுக்க முடியும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் ஆட்டோ செட்டில்மெண்ட் மூலிமா ஆன்லைன் வழியாக விண்ணப்பிச்சிங்கன்னா மூணு அல்லது ஏழு நாட்களுக்குள்ள உங்கள் PF பணம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை. இதுலேயும் வந்து ஒரு நிதி ஆண்டில் உங்களால் அதிகபட்சமாக மூணு தடவை வரலும் பணத்தை எடுக்கலாம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு சந்திக்கலாம். நன்றி.